இரவு பகலாக அரசு பணிக்காக படிச்சுட்டு வர அனைத்து ஆஸ்பிரண்ட்ஸுக்கும் JPGOWRI ACADEMY சார்பாக வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் பற்றின 6ஆம் வகுப்பில் இருந்து 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ் புத்தகம் வரைக்கும் இருக்கிற குறிப்புகளை தான் நாம் பார்க்க போகிறோம். 1. நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனாரின் சிறப்பு பெயர் என்ன? விடை காந்திய கவிஞர். 2. தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்? விடை நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். 3. நாமக்கல் கவிஞரின் பன்முகத் திறன்கள் யாவை? விடை தமிழறிஞர், கவிஞர், விடுதலை வீரர். 4. அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும் என்றவர் யார்? விடை நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். 5. கொல்லா விரதம் குறியாக கொள்கை பொய்யா நெறியாக எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைத்திடும் அன்பரமே என பாடியவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். 6. அன்பும் அறனும் ஊக்கிவிடும் அச்சம் என்பதை போக்கிவிடும் இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம் என பாடியவர் யார்? விடை நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். 7. கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தமொன்று வருகுது என்று பாடியவர் யார்? விடை நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். 8. நாமக்கல் கவிஞர் பெற்ற இந்திய அரசின் உயரிய விருது எது? விடை பத்மபூஷன். 9. பெற்றெடுத்த தமிழ்தாயை பின்னால் தள்ளி பிறமொழிக்கு சிறப்பளித்த பிழையை நீக்க ஊற்றெடுத்த அன்புரையால் ஒழுங்க வைத்திவ் உலகத்தில் தமிழ்மொழிக்கு நிகரும் உண்டோ என எழுதியவர் யார்? விடை நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். 10. கற்றுணர்ந்தே அதன் இனிமை காண்பாய் என்று கம்பனோடு வள்ளுவனை சுட்டிக்காட்டி தெற்றென நம் அக்கண்ணை திறந்துவிட்ட தெய்வக்கவி பாரதி ஓர் ஆசான் திண்ணம் என எழுதியவர் யார்? விடை நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். 11. சுதந்திரம் தருகிற மகிழ்ச்சியை காட்டிலும் சுகம் தரும் உணர்ச்சியும் வேறுண்டோ என பாடியவர் யார்? விடை நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். 12. பதம் தரும் பெருமையும் பணம் தரும் யோகமும் பார்த்தால் அதைவிட கீழன்றோ என பாடியவர் யார்? விடை நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். 13. இதம் தரும் அறங்களும் இசையுடன் வாழ்தலும் எல்லா சுதந்திரமும் இருந்தால்தான் நிதம் தரும் துயர்களை நிமிர்ந்து நின்றெதிர்த்திட நிச்சயம் சுதந்திரம் அது வேண்டும் என பாடியவர் யார்? விடை நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். 14. இந்திய நாடிது என்னுடை நாடே என்று தினந்தினம் நீ அதை பாடு, சொந்தமில்லாதவர் வந்தவர் ஆள தூங்கி கிடந்தது போனது மாள என பாடியவர் யார்? விடை நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார்.
15. பாரத நாடென்றன் பாட்டன் சொத்து எனப் பாடியவர் யார்? விடை நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். 16. நாமக்கல் கவிஞர் எழுதிய நூல்கள் யாவை? விடை மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி. 17. நாமக்கல் கவிஞர் எழுதிய இசை நாவல்கள் எத்தனை? விடை 3. 18. நாமக்கல் கவிஞர் எழுதிய கட்டுரைகள் எத்தனை? விடை 12. 19. நாமக்கல் கவிஞர் எழுதிய தன் வரலாறு நூல்கள் எத்தனை? விடை 3. 20. நாமக்கல் கவிஞர் எழுதிய புதினங்கள் எத்தனை? விடை 5. 21. நாமக்கல் கவிஞர் எழுதிய இலக்கிய திறனாய்வுகள் எத்தனை? விடை 7. 22. நாமக்கல் கவிஞர் எழுதிய கவிதை தொகுப்பு எத்தனை? விடை 10. 23. நாமக்கல் கவிஞர் எழுதிய சிறு காப்பியங்கள் எத்தனை? விடை 5. 24. நாமக்கல் கவிஞர் எழுதிய மொழிபெயர்ப்பு நூல்கள் எத்தனை? விடை 4.